போஸ்டர் விவகாரத்துல சிவகார்த்திகேயனுக்கு விழுற ஊமை குத்து. எல்லாரும் அஜித் ஆயிட முடியுமா? நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்புல அடுத்து வெளியாக இருக்கக்கூடிய படம் பராசக்தி. இந்த படம் அடுத்த வருஷம், அதாவது 2026 ஜனவரி மாசம் 14ஆம் தேதி தைப்பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆக இருக்குது. இப்படி இருக்கிறப்போ இந்த படத்தோட ரிலீஸ் தேதியில விஜய் கூட சில உரசல்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில இப்போ இணையவாசிகள் சிவகார்த்திகேயனை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அதுக்காக இணையவாசிகள் முன்னாடி வைக்கக்கூடிய காரணம் ரொம்பவுமே கவனத்தை பொது வெளியில ஈர்த்துட்டு இருக்கு. அதாவது பராசக்தி படம் சுதா கொங்கரா இயக்கத்துல உருவாயிருக்கக்கூடிய படம். படத்தோட போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் சிறப்பா நடந்துட்டு வருது. படத்துல சிவகார்த்திகேயன் கதாநாயகனாவும் ரவிமோகன் வில்லனாவும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்துல ஸ்ரீலீலா, அதர்வா, பிருத்வி பாண்டியராஜ் மாதிரியான பல பேர் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைச்சிட்டு இருக்காரு. இவரோட இசையில உருவாகக்கூடிய 100வது படம் தான் பராசக்தி. படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. படக்குழு தரப்புல இருந்து சில போஸ்டர்கள் படத்தோட ப்ரமோஷனுக்காக வெளியிடப்பட்டிருக்கு. அதுல முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் மட்டுமே இருக்காரு. அதுல சிவகார்த்திகேயனை விட சீனியர் நடிகரான ரவிமோகனுக்கு இடம் கொடுக்கப்படல அப்படிங்கிறது பேசுபொருளா மாறி இருக்கு. அதாவது சிவகார்த்திகேயன் தன்னோட சீனியர் நடிகருக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய விதமா அவருக்கும் போஸ்டர்ல இடம் கொடுத்திருக்கணும் அப்படின்னு சர்ச்சை பேச்சுக்கள் இணையவாசிகள் மத்தியில தொடங்கி இருக்கு. இதுக்கு இணையவாசிகள் அஜித் கூட சிவகார்த்திகேயனை ஒப்பிட்டு விளாசிட்டு வராங்க. அதாவது நடிகர் அஜித் குமாரோட நேர்கொண்ட பார்வை படத்தோட போஸ்டர்கள்ல அவருக்கு எதிரா எதிர்மறை கதாபாத்திரத்துல நடிச்சிருந்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டேவுக்கு படத்தோட போஸ்டர்ல தனக்கு இணையானதா இடம் கொடுக்க அஜித் குமார் சொன்னதா ரங்கராஜ் பாண்டேவே நிகழ்ச்சி ஒண்ணுல சொல்லியிருந்தாரு. இது தொடர்பா இயக்குனர் வினோத் கிட்ட ரங்கராஜ் கேட்டதுக்கு, நாங்க முதல்ல சின்ன அளவுல தான் உங்களோட போட்டோவை வச்சிருந்தோம். அஜித் சார் தான் அவருக்கு இணையா உங்களோட போட்டோவை வைக்க சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. இப்போ பாண்டே அவர்கள் சொன்ன இந்த வீடியோவை பார்த்துட்டு இணையவாசிகள் கடுமையா சிவகார்த்திகேயனை சாடிட்டு வராங்க. அதாவது பராசக்தி போஸ்டர்ல ரவிமோகனுக்கும் இடம் கொடுத்திருக்கலாம். ரவிமோகன் சிவகார்த்திகேயனை விட சீனியர் நடிகர். அப்படி இருக்கிறப்போ ரவிமோகனுக்கும் போஸ்டர்ல இடம் கொடுத்திருக்கணும் அப்படின்னு பேசிட்டு வராங்க. அதே நேரத்துல படத்தோட பேருக்கு மேல முதல்ல ரவிமோகன் பேரு, அதுக்கு கீழே தான் சிவகார்த்திகேயனோட பேர் இருக்கு. சிவகார்த்திகேயன் தன்னோட சீனியர் நடிகருக்கெல்லாம் மரியாதையும் கொடுத்துட்டு வராரு அப்படின்னு சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க.